ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நம்முடைய பெரியவா விடியற்காலை 3 அல்லது 3:30 மணிக்குள் எழுந்து விடுவார். ஸ்ரீஹரி ஸ்ரீஹரி என்று ஹரிநாம கோஷத்துடன் எழுவார். வெளியே வந்ததும் விஸ்வரூப தரிசனத்துக்காக காத்து கொண்டிருக்கும் சுமங்கலி பெண்கள் அந்த விஸ்வரூப தரிசனத்துக்கு கற்பூர ஹாரத்தி காட்டுவார்கள். பக்தர்கள் இந்த அற்புத தரிசனத்தை கண்ணும் மனசும் குளிர குளிர காண்பார்கள். பெரியவா சில சமயம் ஏதாவது ஒன்றிரண்டு வார்த்தைகள் யாருடனாவது பேசுவார். பிறகு கொட்டாய் பக்கம் சென்று காலை கடன்களை முடித்து கொண்டு வருவார். அதன் பின் ஒரு மணி நேர ஜபத்துக்கு அமர்ந்து கொள்வார். ஸ்ரீ வேதபுரி மாமா, ஸ்ரீ பாலு அண்ணா போன்ற அணுக்கமான பாரிஷாதர்கள் அதற்கானதை சித்தம் செய்வார்கள். ஒரு தையல் இலை மேல் கங்கை சொம்பை ஓட்டை போட்டு வைத்து விபூதி மடல் கடிகாரம் எல்லாம் வைப்பார்கள். பெரியவா கங்கா தீர்த்தத்தை புரோட்சணம் பண்ணிக்கொண்டு சிரசிலிருந்து பாதம் வரை விபூதியை தடவிக்கொள்வார். பரமேஸ்வரனுக்கு பஸ்மத்தால் அபிஷேகம் செய்தது போல காட்சியளிப்பார். அதன் பெயர் விபூதி ஸ்நானம். பிறகு விபூதியை குழைத்து நெற்றியில் இட்டுக்கொண்டு தேஜோமயமாக ஜுவலிப்பார். அதன் பின் பஞ்சாங்க படலம் பண்ண சொல்வார். பஞ்சாங்கம் வாசிப்பதை பெரியவா எப்பொழுதுமே உன்னிப்பாக கேட்பார்கள். பஞ்சாங்கம்னா திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் இந்த ஐந்தும் சேர்ந்ததுதான். திதியை சொன்னா ஐஸ்வர்யம் சேரும், வார்த்தை சொன்னா ஆரோக்கியம் கிடைக்கும், நட்சத்திரத்தை சொன்னா பாவம் போகும், யோகத்தை சொன்னா வியாதி போகும், கரணத்தை சொன்னா காரிய சித்தி ஆகும். எல்லோரும் தினமும் பஞ்சாங்கம் வாசிக்கணும். இது பெரியவா திருவாக்கு. வேதபுரி மாமா சின்ன பையனாக இருக்கும்போதே பெரியவாளால் ஆட்கொள்ளப்பட்டு பெரியவாளுடைய சதா வாசிக்கும் பாக்கியம் பெற்றவர். ஒரு நாள் பெரியவா மௌனத்தில் இருந்தார். குட்டி பையனான வேதபுரி அன்று பஞ்சாங்கம் படிக்க ஆரம்பித்தான். திதி, வாரம், நட்சத்திரம், யோகம் படிச்சாச்சு. காரணம் படிக்க மறந்துவிட்டான். பெரியவாளும் அவனாகவே வாசிக்கட்டும் என்று பேசாமல் இருந்தார். வேதபுரிக்குத்தான் காரணம் வாசிக்கவில்லை என்பதே தெரியவில்லை. குழந்தை பெரியவாளுக்கு குழந்தையோடு விளையாட ரொம்ப பிடிக்கும் இல்லையா? வேதபுரியிடம் குட்டிக்கரணம் போடுவது போல கையால் சைகை செய்தார். கரணம் என்பதை ஞாபகப்படுத்துகின்றாராம். குட்டி பையனுக்கு குட்டிக்கரணம் தானே முதலில் ஞாபகத்துக்கு வரும். பெரியவா சைகையும் பண்ணிவிட்டாரே. போட்டான் இப்படியும் அப்படியுமாக 2-3 குட்டிக்கரணம்.
மௌனமாகவே கட்டாயம் உள்ளுக்குள் விழுந்து விழுந்து சிரித்திருக்கும் நம் வயசான குழந்தை. பக்கத்தில் நின்று கொண்டிருந்த பாரிஷதர்கள் சிலர் வேதபுரியின் குட்டிக்கரணத்தைக் கண்டு சிரித்து விட்டார்கள். அதற்குள் வேறு யாரோ அன்று என்ன கரணம் என்பதை வாசித்தார்கள். வெளியே வந்ததும் ஒரு பாரிஷாதர் வேதபுரியிடம், நீ எதுக்குடா பெரியவா முன்னாடி குட்டிக்கரணம் போட்ட? பெரியவா சைகையில குட்டிக்கரணம் போட சொன்னா அதான் போட்டேன். உன்னை பஞ்சாங்கத்தில் கரணம் என்னன்னு படிக்க சொன்னார்டா. வேதபுரி தனக்குத்தானே மக்கு மக்கு பித்துக்குழி என்று சொல்லிக்கொண்டே வேறு வேலையை பார்க்க சென்றான். மறுநாள் காலை பெரியவா வேதபுரியை பார்த்ததும் பொங்கிடும் சிரிப்பை அடக்கிக் கொண்டு, நேத்திக்கு உன்னை கரணம் படிக்கச் சொன்னேன், நீ எதுக்கு குட்டி கரணம் போட்டே? வெள்ளையான மனசுடன் உமாச்சி கையாலே குட்டி கரணம் போட்டேல், அதான் நானும் போட்டேன். பெரியவா முந்தின நாளிலிருந்து அடக்கி வைத்திருந்த சிரிப்பை இப்போது ஹம்சத்வனியாக ஓடவிட்டார். உமாச்சி, நீங்க ஏன் இப்படி மௌனமா இருக்கேள்? நான் அம்பாலை நினைச்சிட்டு இருக்கேன்டா. வெள்ளையான பால் போன்ற பதில் வந்தது தன் மைந்தனின் கேள்விக்கு பதிலாக. ஒரு நாள் பெரியவாளை தரிசனம் செய்ய சிரோமணி பட்டம் பெற்ற பண்டிதர்கள் நாலைந்து வித்வான்கள் ஆகியோர் வந்தார்கள். பெரியவா சாஸ்திர விஷயங்களை அவர்களுடன் சம்பாஷித்து கொண்டிருக்கும் போது பேச்சு வாக்கில், இங்கே வரவாரெல்லாம் நமஸ்காரம் பண்ணினான் திரும்பி நாராயணா நாராயணா என்று சொல்லி ஆசீர்வாதம் பண்றேன். நான் சந்நியாசி, ஆனால் சம்சாரிகள் நீங்களெல்லாம் என்ன சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவேல்? தீர்காயுஷ்மான் பவ சௌமியான்னு சொல்லுவோம் பெரியவா. சரி, அதுக்கு என்ன அர்த்தம்? ரொம்ப நாள் தீர்காயுசாக ஆயுசலோடு சௌக்கியமாயிரு என்று அர்த்தம். அங்கிருந்த எல்லா வித்வான்களிடமும் வரிசையாக கேட்டார். அதே அர்த்தம்தான் எல்லோரும் ஆமோதித்தனர். பெரியவா கொஞ்சம் நேரம் மௌனமாக இருந்துவிட்டு ஒரு அழகான புன்னகையுடன், நீங்க அத்தனை பேரும் சொன்ன அர்த்தம் தப்பு. பண்டிதர்களுக்கு தூக்கி வாரி போட்டது. அது எப்படி? ஏதோ கொஞ்சமாக சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் கூட இதற்கு அர்த்தம் சொல்லிவிடுவார்கள். அவ்வளவு சுலபமான சொல், அது எப்படி தப்பாகும்? ஒன்றும் புரியவில்லையே. நானே சொல்லட்டா? பெரியவா தான் எங்களுக்கும் சொல்லணும். எல்லோரும் காதை தீட்டிக் கொண்டார்கள். 27 யோகங்கள்ல ஒரு யோகத்தோட பேர் ஆயுஷ்மான். 11 கரணங்கள்ல ஒரு கரணம் பவ என்பது. வார நாட்கள் சௌமிய வாசரம்னு புதன்கிழமை. புதன்கிழமையிலே ஆயுஷ்மான் யோகமும் பவ கரணமும் சேர்ந்து வந்தாக்க அந்த நாள் ரொம்ப ஸ்லாக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஆயுஷ்மான் பவ சௌமியா என்று மூணும் கூடி வந்தா என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்குமோ அதெல்லாம் உனக்கு கிடைக்கட்டும் என்று ஆசீர்வாதம் பண்றேன் என்று அர்த்தம்.
அத்தனை வித்வான்களும் ஒரே நேரத்தில் தண்டம் போல் பெரியவா சரணத்தில் விழுந்தனர். நாலைந்து சிரோன்மணிகள், அஞ்சாறு வித்ய வாசஸ்பதிகள் இருந்தும் கிளிப்பிள்ளை மாதிரி சொல்லிக் கொண்டிருந்த இத்தனை எளிய வாழ்த்துக்கு இவ்வளவு ஆழ்ந்த அர்த்தத்தை காட்டிக் கொடுத்த அந்த ஞான மேருவின் முன் ஆத்ம சமர்ப்பணம் பண்ணுவதை விட வேறு என்ன செய்ய முடியும்? இதைத்தான் தமிழில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்களோ? புதன்கிழமையோடு இந்த யோகமும் கரணும் சேர்ந்து அமையும் நல்ல நாள் அரிது என்பதாலோ? சிரோன்மணிகளுக்கென ஒரு வகை பாடம் சொல்ல பிள்ளைக்கு வேறு மாதிரியான பாடம் நடத்தினால் நம் மகாமாதா. நாம் சிரோன்மணிகளாக வேண்டாம், என்றுமே நம் பெரியவாளுக்கு செல்ல குழந்தைகளாகவே இருப்போம், மனசில் எந்த கல்மிஷமும் இல்லாமல். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.